தம்பி.
அண்ணா வாங்கண்ணே, எங்கண்ணா சவாரி போனோம்?
சவாரிக்காகலாம் இல்லைப்பா, என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், கண்டிப்பாக நீ வந்துடணும். தம்பி, என்னப்பா ஆச்சு?
இல்லைண்ணே, மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு 2 சவாரி ஓட்டியிருப்பேன். நீங்கள் போய் எனக்கு வந்து பத்திரிக்கைலாம்.
ஏன்பா வைக்கக்கூடாதா?
சேச்சே, அப்படி சொல்லண்ணே. எனக்கு சொந்தம்னு சொல்லலாம் யாரும் இல்லைண்ணே. அப்படி இருந்தும் நான் செய்கிற வேலைக்கு எனக்கு பத்திரிக்கை வச்சுலாம் யாரும் கல்யாணத்துக்கெலாம் கூப்பிட்டது இல்லைண்ணே. அப்படிலாம் இருந்தும் எனக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிடுறீங்களா? அதான் லைட்டாக ஷாக்காக இருக்குது.
தம்பி, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது ஒரு டிரைவருக்கு தான்ப்பா. எப்படின்னு பார்க்குறியா? என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குப்பா, அவ சந்தோஷம் தானே என் சந்தோஷம். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடணும்ப்பா, ரொம்ப எதிர்பார்ப்பேன்.
கண்டிப்பாக நான் வந்துடுறேண்ணே.
வரட்டா?